அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் ஆஸ்ட்ரோ பழனிசாமிகள் பேசுகிறேன். இந்த காணொளியில சிம்ம ராசிக்கு உச்ச சுக்கிரனால் காதல் கண்ணாமூச்சி விளையாட்டுக்கள் குறையும் என்றே சொல்லலாம். எதிர்பாலினால் வந்த துன்பங்கள் நீங்கும். கணவன் மனைவி உறவு நிலையில ஏதோ ஒரு வகையில கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் குறையும். ஒரே வீட்டுல இருந்தீங்கன்னா கூட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடய வாழக்கூடிய சூழ்நிலைகள் மாறும். ஒரு ஒற்றுமை ஏற்படும், ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அதே போல சில பேர்லாம் வேலை காரணமாக தொழில் காரணமாக பிரிந்திருப்பீங்க. அந்த தற்காலிக பிரிவுகள் நீங்கும், சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சில பேருக்கெல்லாம் வழக்குகள் இருப்பீங்க. இந்த வழக்குகள் இருப்பவங்க போலீஸ் ஸ்டேஷன் போய் பிரச்சனையோடு இருப்பவர்களுக்கெல்லாம் மேக்சிமம் தோஷங்கள் இருக்கும். சுய ஜாதகத்தின் அடிப்படையில் ஏதோ ஒரு தோஷம் இருக்கும். அதாவது கலசர தோஷம், தார தோஷம், சில பேருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும், வாழ்க்கை துணைவருக்கு இல்லாம இருக்கும், இப்படி பொருத்தம் இல்லாம இருக்கும், மேரேஜ் மேட்சிங். அப்படிப்பட்டவர்களுக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி ஒரு நல்ல முடிவுகளும் சொல்யூஷனும் கிடைக்கும். மொத்தத்துல இந்த சுக்கிரன் உச்சமாகிறதுனால, எட்டாம் பாவகத்துல உச்சமாகிறதுனால வாழ்க்கையில மாற்றம், வேலையில மாற்றம், தொழில மாற்றம், இதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கலாம். இதை பத்தி தான் நம்ம டீட்டெயிலா இந்த பதிவுல பார்க்க போறோம். இப்போ இந்த சுக்கிரன் வந்து எப்பதான் வந்து உச்சமாகிறார் அப்படின்னா, ஜனவரி மாதம் 28ஆம் தேதி ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீன ராசியில சுக்கிரன் உச்சம். இது வந்து ஒரு மாசம் கிடையாது, இந்த முறை 4 மாசம் சுக்கிரன் மீன ராசியிலே இருக்க போறாரு. ராகுவோடு இருக்கு. மீண்டும் இந்த மார்ச் மாசம்லாம் பாத்தீங்கன்னா ஒரு கிரக சேர்க்கையெல்லாம் ஏற்படும். 6 கிரக சேர்க்கையெல்லாம் இந்த 8ஆம் பாவகத்துல ஏற்படும். இப்போ இந்த சுக்கிரன் அப் டு மே 31ஆம் தேதி வரலும் இந்த 8ஆம் பாவகத்துல தான் இருக்கு. அப்போ ஏதாவது ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும் இல்லையா? முக்கியமா குருவோட பரிவர்த்தனை, 10ல குரு, 10இல் குரு, பதவியில் மாற்றமா, பதவி பறிபோகுமா அப்படின்லாம் நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். நிறைய பேருக்கு பதவி மாற்றம் ஏற்பட்டிருக்கணும், இடமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கணும். இந்த நேரத்திலையும் அந்த இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. தொழிலில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா சில பேருக்கெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கிறீங்க, இருக்கிற இடத்துல ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷன் இருந்துகிட்டே இருக்கும். குரு 10ல இருந்தாக ஒரு சாட்டிஸ்பேக்ஷனே இருக்காது, வேலையில நெருக்கடிகள் இருந்துகிட்டே இருக்கும். அந்த நெருக்கடிகளால நீங்க வந்து மூவ் பண்றதுக்கான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. ஃப்ரம் the பிப்ரவரியில இருந்து மே மாசத்துக்குள்ள ஒரு இடமாற்றம் ஏற்படும், பதவி மாற்றம் ஏற்படும், ப்ராஜெக்ட் சேஞ்சஸ் ஏற்படலாம், டிசைனேஷன் சேஞ்சஸ் ஏற்படலாம், அல்லது டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் சில பேருக்கெல்லாம் புதிய ஊருக்கே குடி போகக்கூடிய வாய்ப்பு, தொலைதூர பயணம், வெளிநாட்டுல இருக்கிறீங்கன்னாக்க தாய்நாட்டுக்கு வரக்கூடிய சூழ்நிலை போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். சில பேருக்கு நல்ல வீட்டுக்கு குடி போகக்கூடிய வாய்ப்பு. அதாவது சுக்கிரன் வந்து பலமா இருந்தாவே பொதுவாகவே கோச்சாரத்துல சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கும் சுக்கிர தசை, சுக்கிர புக்தி, சுக்கிரன் அந்தரம் நடக்குது. உங்க ஜாதகத்திலையும் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு, உச்சம் பெற்று இருக்கு, அல்லது நீச பங்கமாகி இருக்கு, அல்லது வர்க்கோத்தமம் பெற்றிருக்குன்னா கூட இந்த சுக்கிரன் உச்சம் பெற்ற காலகட்டம் என்பது வீடு வாகனம் வாங்குவதற்கு அல்லது விற்பதற்கு உகந்த காலகட்டம். நீங்க வந்து இந்த நேரத்துல வந்து 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாக வீடு வாகனம் போன்றவை மேக்சிமம் வாங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. புதிய வீட்டு குடி போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பழைய சொத்தை வித்துட்டு ஒரு புதிய சொத்து வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால கடன் ஏற்படும். 8ல இருக்கக்கூடிய சுக்கிரன் பணத்தை திடீர்னு கொடுப்பாரு. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் சரி, அல்லது கடன் கேட்டீங்கன்னா கடனும் கிடைச்சிரும். கடனையும் ஏற்படுத்துவாரு ஒரு வகையில. அந்த வகையில புதிய வீட்டுக்கு குடி போகக்கூடிய வாய்ப்பு, ஒரு இடமாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு கூட உண்டு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். மேக்சிமம் இந்த சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானாதிபதி உச்சமானாக சிம்ம ராசிக்கு என்ன பலனை கொடுக்கும்னா, மேக்சிமம் தைரியமா இருப்பீங்க. அதாவது எதா இருந்தாலும் சரி தள்ளி நின்று வேடிக்கை பார்த்த விஷயத்தெல்லாம் இறங்கி செயல்பட போறீங்க. அதன் மூலம் வெற்றி உண்டாகும். உங்க பேர்ல வந்து திடீர்னு கலங்கங்கள் கற்பித்தவர்கள் கூட உங்களை பாராட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வேலையில எதிரிகள், மறைமுக எதிரிகள் நிறைய பேர், அவர்களை ஏதோ ஒரு வகையில் வெற்றி கொள்வீர்கள். திடீர்னு புகழும் பெயரும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள் சைன் ஆகும். மீடியா துறை, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டு, பெரிய ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்றீங்கன்னாக்க இந்த நேரத்துல புதிய ஒப்பந்தங்கள் சைன் ஆகும். மூன்றாம் அதிபதி தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், வீரியாதிபதி உச்சமானா என்ன ஆகும்? காதல் வரும், காதல் கைகூடும். சில பேருக்கெல்லாம் புதிய உறவுகள் ஏற்படும். புதிய எதிர்பாலினரால் நட்பு, காதல் போன்றவை ஏற்படக்கூடிய காலகட்டம் தான் இந்த சுக்கிரன் உச்சமாகும் போது. 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாவே ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது திருமணமாகாதவர்களாக இருந்தாக திருமணத்திற்காக வரன் பாக்குறீங்கன்னா அந்த வகையில எதிர்கால வாழ்க்கை துணைவரை சந்திப்பீங்க. திருமணமே ஆயிருந்தா கூட ஒர்க் பண்ற இடத்துலயோ அல்லது நண்பர்களாலேயோ கூட உங்களுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கும். ஆப்போசிட் ஜெண்டரா இருந்தா அவங்களால ஒரு சப்போர்ட் இருக்கும், ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும். அவங்க திடீர்னு உங்ககிட்ட வந்து அப்ரோச் பண்ணலாம் சில பேரு. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கு ஏற்படும். அதே போல இந்த சுக்கிரன் 10ஆம் அதிபதி உச்சம் பெறும்போது சுய தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் வருமானம் கூடுதலாக கிடைக்கும். சில பேர் கூட்டு தொழிலிருந்து ரிலீஃப் ஆகி தனியாவே சொந்தமா ஆரம்பிக்கணும்னு சில பேர் முயற்சி பண்ணுவீங்க. சில பேர் வந்து தலைமை பதவிக்கு போகக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுக்கெல்லாம் மொத்தத்துல ஒரு 4 பேராவது வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அலைச்சல்கள், பயணங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும். அதே போல இந்த நேரத்தை பொறுத்தவரையிலும் பணமும் எதிர்பாராமல் வரும். ஓன் பிசினஸ் பண்றவங்களுக்கு தொழில்ல நல்ல சேல்ஸ் ஆகி வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும். இந்த சுக்கிரனை பொறுத்தவரையிலும் வக்ரம் பெற போறாரு. மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 13 தேதி வரலும் உச்ச சுக்கிரன் வக்ரமாகக்கூடிய காலகட்டம். இந்த வக்ர காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, உச்சம் பெற்ற சுக்கிரன் வக்ரமாகும் போது நீசத்திற்கு இணையான பலனை தரும். இது வந்து ஒரு பொதுவான விதி. ஆனா இந்த ராகு ஓட க்ளோஸா அந்த நேரத்துல இணைஞ்சிருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேயே ராகுவும் சுக்கிரனும் இருக்கும். அப்போ ராகுவும் ஒரு வக்ர கிரகம், சுக்கிரனும் வக்ர கிரகம் போது உங்களுக்கு இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்க இடமாற்றம் ஏற்படுறது, பயணங்கள் ஏற்படுறது. 8ஆம் இடம்ன்றதுனால பணம் கடன் வாங்கினீங்கன்னா கடன் கேட்டீங்கன்னா கிடைக்கும். ஏமாறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. மத்தவங்க கிட்ட பணம் கொடுத்து ஏமாறுறதோ அல்லது ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக பணம் கொடுத்தீங்கன்னா அது கைக்கு வராத சூழ்நிலையோ இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த ராகு சுக்கிரனால எதிர்பாலினர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாற்று மதத்தினருடைய அறிமுகம், மாற்று மதத்தினரால் ஆதாயங்கள் பெறது, அது மாதிரியான சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் சில பேருக்கெல்லாம் உண்டு. அதே போல இந்த நேரத்துல கொஞ்சம் ஆடம்பரமாக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சுக்கிரனும் ராகுவும் சேரும் போது எதையுமே பிரம்மாண்டமா திங்க் பண்ணக்கூடிய எண்ணங்கள் வரும். அதாவது அகலக்கால் வைக்காமலையும் இந்த காலகட்டத்தில் இருக்கணும். அதாவது இந்த நேரத்துல பேராசைப்படாம இருக்கணும். பணம் வருதுன்றதுக்காக எதை வேணாலும் செய்ய முடியாது இல்லையா? அதனால வந்து பேராசைப்படாம இருந்தீங்கன்னா அந்த வக்கர காலத்துல பெரிய பாதிப்பு இல்லை. மேலும் தந்தைக்கு உடல்நல தொந்தரவு பாதிப்பு, தந்தையின் சொத்துக்கள் உங்க கைக்கு கிடைக்கிறது, பூர்வீக சொத்துல சில வில்லங்கம் ஏற்பட்டு அது உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் வரும். அடுத்ததாக சொல்ல போனாக்க இந்த எட்டாம் பாவகம் என்பது சுபத்துவமாக ஆயிடுது சுக்கிரன் இருக்கிறதுனால. அந்த இடத்துல கிரக சேர்க்கை, சனி, சூரியன், புதன், இந்த கிரக சேர்க்கை எல்லாம் ஏற்படும் மார்ச் ஏப்ரல் மாதங்கள்ல. இந்த ஏப்ரல் 13 வரலும் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு கொஞ்சம் உடல்நலத்துல தொந்தரவுகள் பாதிப்புகள் வந்து போகலாம். இந்த உடல்நல தொந்தரவு பாதிப்புக்கு உரிய மருத்துவம் உடனே கிடைச்சிரும், பயப்பட வேண்டியதில்லை. இந்த ஏப்ரல் 14ஆம் தேதியில இருந்து அப் டு மே 31 வரலும் மீண்டும் வந்து உங்களுக்கு நல்ல காலம் தான், பெரிய அளவுக்கு தொந்தரவு கிடையாது. நிறைய வெளிநாட்டு சுற்றுப்பயணம் கூட சில பேருக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். டிராவல் பண்ற மாதிரி நிறைய இருக்கும், அதுதான் முக்கியமா சொல்றேன். அதே போல திடீர் அதிர்ஷ்டங்களும் கைகூடும் உங்களுக்கு. அதாவது கடந்த காலத்துல முயற்சி செய்து வேலை கிடைக்கல, வேலை வாய்ப்பு இல்லை அப்படின்றவங்க இந்த டியூரேஷன்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது கவர்மெண்ட் வேலைக்கு கூட முயற்சி பண்றவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கூட கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் வாய்ப்புகள் அதிகம். சோ முயற்சி பண்ணுங்க. அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாக்க மேக்சிமம் இந்த காலகட்டத்தில் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்துக்கு போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சில பேருக்கு ஏற்படும். நீட் போன்ற எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றீங்கன்னாக்க உங்களுக்கு அதுல சாதகமான முடிவுகள் அல்லது நல்ல படிக்கக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். பொதுவாகவே எட்டுல இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த கிரக சேர்க்கைகள் ரெண்டாம் இடத்தை பாக்குறதுனால பாக்குறதுக்கு பிரைட்டா இருப்பீங்க, சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. எதுலையும் தள்ளி நின்று வேடிக்கை பார்க்காம இறங்கி செயல்படக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். பொதுவாகவே இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்க இந்த சுக்கிர பெயர்ச்சியால் மிக அதிகமான நன்மைகள் உண்டு. அதாவது லவ் பிரேக்கப் எல்லாம் இருக்கு, அல்லது எதிர்பாலினரால் தொல்லைகளை சந்திச்சுட்டு இருக்கிறீங்க, பிரச்சனையோட வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்னா அதெல்லாம் இந்த நேரத்துல ஒரு முடிவுக்கு வரும், ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் உங்களுக்கு. அந்த சொல்யூஷன் வந்து உங்க ஜாதகத்தின் அடிப்படையில தான். பலன் என்பது ஒரு 10%, நம்ம ஜாதக பலனும் சேர்த்து பார்க்கும்போது தான் 100%. ஆனாலும் இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் பலம் பெறக்கூடிய காலகட்டத்துல பிரிந்த கணவன் மனைவியாக இருக்கீங்க, தற்காலிகமாக பிரிஞ்சிருக்கீங்கன்னா கூட இந்த நேரத்துல சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். உங்க ஜாதகத்துல தோஷம் இல்லைன்னா கண்டிப்பா சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய காலகட்டத்தில் மகிழ்ச்சி ஏற்படும், மகிழ்ச்சியான சம்பவங்கள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றது, ஆன்மீக பயணங்கள், நிறைய அலைச்சல்கள் பயணங்கள் ஏற்படும். பணம் கொஞ்சம் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சொத்துக்கள், வீடு போன்றவை வாங்கி புதிய வீட்டு குடி போகக்கூடிய சூழ்நிலை மகம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு உண்டு. அதே போல மகம் நட்சத்திரத்தில் கல்யாணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க இல்லையா, அவர்களுக்கு வரன் வரக்கூடிய வாய்ப்பும் திருமணத்திற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்குமே புத்திரபாக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. இந்த குருவும் பாத்தீங்கன்னாக்க பலமா இருக்கிறாரு. அந்த வகையில உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திரர்களால் மகிழ்ச்சி, புத்திரர் பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. உத்திரம் நட்சத்திரமாக இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் மன அழுத்தம் இருக்கும். உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. இந்த மார்ச் டு ஏப்ரல் மாதங்கள்ல ஹெல்த்ல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. திடீர்னு பணம் வரும். அது வந்து நீங்க செய்யக்கூடிய பிசினஸ் பண்றவங்களுக்கு எல்லாம் கூடுதலான இன்கம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய ப்ராஜெக்ட் எல்லாம் நிறைய சைன் ஆகும். உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை குழப்பங்கள் நிறைய இருக்கும், ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதே போல எந்த ஒரு முடிவு எடுக்கிறது தெரியலன்ற ஒரு கன்ஃபியூஷன் மைண்டோடு இருப்பீங்க. ஒண்ணுக்கு ரெண்டு முறை எல்லாமே செய்யற மாதிரி இருக்கும். நீங்க விநாயகர் வழிபாடு தொடர்ந்து செய்யணும் சனிக்கிழமையில, அது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஒரு டெசிஷன் மேக்கிங்ல கிளியரான ஐடியா கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வரன்கள் வந்து திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பும், மறுமணம் ஆகாதவர்களுக்கு மறுமணத்திற்கான வரன்கள் வரக்கூடிய வாய்ப்பும், எதிர்கால வாழ்க்கை துணையரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உத்திரம் நட்சத்திரமாக இருக்கீங்கன்னாக நெருங்கியவர்களுக்கு உடலால பாதிப்பு வரலாம், அல்லது உங்களுக்கே கூட உடலால பாதிப்பு இந்த காலகட்டத்தில் வரலாம். நீங்க சுப விரயங்கள் செஞ்சுறீங்க, தானம் தர்மம் கொஞ்சம் செய்யுங்க. அதே போல ஒரு ரைட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னாக்க, கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னாக்க மேக்சிமம் தேவையற்ற செலவுகள் வராம இருக்கும். ஆட்டோமேட்டிக்கா அசுப விரயங்கள் குறைஞ்சி போகும். இந்த சுக்கிரன் உச்சமாகிறதுனால காதலில் இருக்கக்கூடிய கண்ணாமூச்சி விளையாட்டுகள், கணவன் மனைவி உறவு நிலையில் இருக்கக்கூடிய கண்ணாமூச்சி விளையாட்டுக்கள்லாம் குறையும்ன்றதுதான் முக்கியமான விஷயம். அதெல்லாம் ஒரு மகிழ்ச்சியான சம்பவமாக மாறும் உங்களுக்கு. அந்த வகையில சுக்கிரன் உச்சமாகிறது சிம்ம ராசிக்கு நல்லதுதான். ஏன்னா 3 குரியவன் 10 குரியவன் தான். 8ஆம் இடத்துல இருந்து உச்சம் பெற போகிறார். அப்போ வேலையில மட்டும்தான் ஒரு மாற்றத்தை நீங்க சந்திக்க போறீங்க. மேக்சிமம் அது நல்ல மாற்றமாவே இருக்கும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் புதிய கிளைகள் ஆரம்பிக்கலாம், தொழிலை விரிவுபடுத்தலாம், அல்லது தொழிலை மாத்தி செய்யலாம். மொத்தத்துல அது பெனிஃபிட்டாவே இருக்கும் உங்களுக்கு. அதுதான் முக்கியமான பலன். பிளஸ் வந்து நம்ம ஜாதகத்திலும் சுக்கிரன் பலம் பெற்று இருக்கு அப்படின்னாக்க எதிர்பாலினரால் மகிழ்ச்சிகள் உண்டாகும். எதிர்பாலினுடைய அறிமுகங்கள், தொடர்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் சில பேருக்கெல்லாம் ஏற்படும். அதுதான் முக்கியமா நம்ம இந்த சுக்கிரன் உச்சமாகிறதுனால புரிந்து கொள்ள வேண்டிய பலன். இது வந்து கோச்சாரத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு பொது பலன் தான். நம்ம ஜாதகத்துல சுக்கிரன் பலம் இல்லை அல்லது பகை வீட்டில் இருக்குன்னாக்க உங்களுக்கு இந்த பலன்கள் வந்து சற்று குறைவாக இருக்கும். அதே போல சில விஷயங்கள் உங்களுக்கு நெகட்டிவான பலனா அதிகமா இருக்கும், பாசிட்டிவ் பலன் குறைவாகவே இருக்கும். கடன் இருக்கும். ஆக்சுவலி சுக்கிரன் 8ல இருந்தாக கடன் வரும். சில பேருக்கு சுக்கிரன் பலம் இழந்து இருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை கட்டுறதுக்காக நீங்க கொஞ்சம் போராடுற மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அதே போல உடல் நலத்துல கொஞ்சம் தொந்தரவுகள் வந்துகிட்டே இருக்கும். உடல் நலத்துல நீங்க கவனம் செலுத்திக்கணும். உங்க ஜாதகத்துல சுக்கிரன் பலமே இல்லைன்னா கூட இந்த கோச்சாரத்துல சுக்கிரன் உச்சமாகக்கூடிய காலகட்டம் குறைந்தபட்ச நன்மைகளாவது நடக்கும்.
பெரிய அளவுக்கு தொல்லைகள் இல்லாம இருக்கும். எதிர்ப்பாளினரால் இருந்து வந்த மனக்கசப்புக்கள் பகைகள்லாம் நீங்கும். இப்போ உங்க ஜாதகப்படி பாத்தீங்கன்னாக்க சுக்கிரன் பலம் பெறல அப்படின்னாக்க லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். மேலும் வீட்லயே கூட பாத்தீங்கன்னாக்க மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமையில ஒரு காமாட்சி விளக்கு ஏத்தி வச்சுக்கிட்டு மகாலட்சுமிக்கு படத்துக்கு வந்து மாலைகள் சூடி, மல்லிகைப்பூ மாலை சூடி நீங்க வந்து சுக்கிர காயத்ரி மந்திரம் ஒரு 6 முறை சொல்லி வழிபாடு செய்யுங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும், முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.